ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, புதன் விடியலில் வெற்றி செய்து வந்துவிட்டது. நீ கேட்கும் வரை நான் இங்கேயே காத்திருப்பேன். அதிர்ஷ்டத்தை தவற விடாதே என் செல்லமே. எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் செல்ல பிள்ளைகளே, நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்களோ, யார் யாரெல்லாம் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனிமேல் கவலையே பட வேண்டாம். ஏனென்றால் உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்லப்பிள்ளை, நீ யாருக்கும் மனதார கெடுதலும் செய்யவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் பேரும் நல்ல பேரும் புகழுடன் வளமுடன் வாழப்போகிறாய். கடைசி நிமிடம் கூட அதிசயம் நடக்கும் உன் வாழ்க்கையில். நல்லதொரு புதன்கிழமை அன்று வெற்றி செய்து வந்துவிட்டது என்று சொன்னேன் அல்லவா? நீ கேட்கும் வரை, அதை நான் சொல்வதை நீ கேட்கும் வரை உன் சாயப்பா நான் இங்கேயே தான் இருப்பேன். உன் தன்னம்பிக்கையை என்றும் இழந்து விடக்கூடாது. உன் கனவுகள் எல்லாவற்றையும் நிச்சயமாக நான் அறிவேன். எப்போது நமக்கு விடிவு காலம் வருமோ என கலங்காதே. ஏனென்றால் நம் கையில்தான் விடியல் உள்ளது. நம் கையில்தான் உனக்கான விடியல் இருக்கிறது. பகல் இரவு என மாறி மாறி வருவது போல இன்பமும் துன்பமும் வந்துதான் போகும். துன்பத்தை பெரிய சுமையாக பாரமாக நினைக்க வேண்டாம். அது நம்மை விட்டு போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என ஆழமாக யோசித்து சிந்தனை செய். ஏனென்றால் முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். சரியான முறையில் பக்குவமாக கையாண்டால் முதலில் அதற்கு உன்னை பக்குவப்படுத்திக்கொள், தயார் பண்ணிக்கொள். உன்னை கோழையாக நினைக்க வேண்டாம். ஏனென்றால் கோழையாக இருந்துவிட்டால் இந்த புண்ணிய பூமியில் உன்னால் நிச்சயமாக வாழ முடியாது. எது சரியோ அதை செய், பயப்படாதே. பிரிந்தவர்கள் ஒன்று கூட வேண்டுமென்றால் எதனால் பிரிந்தார்கள், ஏன் பிரிந்தார்கள், தவறு நம்மிடம் இருக்கிறதா இல்லது அவர்களிடம் இருக்கிறதா, காரணத்தை நிதானமாக யோசனை செய்து நீயே முடிவெடு. நம் மனிதரிடம் அறிவையோ முடிவோ என்ன வழி இருக்கு இதற்கு கேட்க வேண்டாம். மூன்றாம் மனிதரிடம் அல்லது யாரிடமோ சென்று அறிவுரையோ முடிவோ என்ன வழி இதற்கு என்று கேட்க வேண்டாம். முடிந்தால் பிரிந்தவர்களிடம் சென்றே பேசிப்பார், பயனில்லாமல் போகாது. ஆம் செல்லமே, நிச்சயம் அதற்கான அங்குதான் தீர்வு இருக்கும். இப்படி துன்பத்துக்கு உண்டான காரணத்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையே செழிப்பாகிவிடும். இந்த சாயப்பாவின் சொற்படி கேட்டால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக சொர்க்கமாக மாற்றுவேன்.
உனக்கு யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தை சூட வைக்கப் போகிறேன். பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பை அமைத்துக் கொடுப்பதற்காகத்தான் உன் சாயப்பா சீரடியிலிருந்து உனக்காக வந்திருக்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்து கஷ்டத்தையும் துரத்தி அடிப்பேன். கவலைப்படாதே. உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை என்னால் உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதேபோல்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். அவையெல்லாம் புரிய வைக்கவேதான் உனக்கான சோதனை உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் வைக்கும் விளையாட்டு அது திருவிளையாடல். போராடி ஜெயித்து வா. அதிலிருந்து துன்பம் வரும்போது என் நாமத்தை கூறி அதற்கு உண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. ஓம் சாய்ராம் சாயப்பா என்று என் நாமத்தை சொல். அதை விட்டுவிட்டு கோழையாக இருக்காதே. கர்மா என்னும் தூசுகள் உன்னை தாக்காமல் இருக்க என் கண் இமை போல் உன்னை காத்துக்கொள்வேன். சிறு சிறு கர்மாக்கள் உன் கண்களில் விழுந்து உறுத்தினாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்துவிட்டது. இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன்னை அனைவரும் வியந்து பார்க்கும் அளவிற்கு உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. பிறகு பார், உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக உனக்கான அதிர்ஷ்டம் வரப்போகிறது. என் செல்லப்பிள்ளையே, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நமக்கு சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா அடிக்கடி உனக்கு கூறுவது என்ன தெரியுமா? எதற்கும் வருந்தாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டே இரு என்றுதான். அப்பொழுதுதான் உன் விருப்பங்கள் நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் உடனே பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது என்றும் வீண் போகாது. பலன்கள் நிச்சயமாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பலன்கள் வெற்றியை தரும். மனம் தடுமாறுகிறது சில நேரத்தில், எப்போதும் அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ புலம்புவது இந்த சாயப்பாவிற்கு கேட்கிறது. நம் மனம் எப்போதும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் சில நேரத்தில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. குறிப்பாக சின்ன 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 விஷயங்கள் நடக்கும்போது அதை பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்புதானே. ஏன் மனுஷனின் இயல்பு கூட என்று சொல்லலாம். உதாரணமாக நம்மை யாராவது திட்டிவிட்டால் பதிலுக்கு நாம் அவர்களை திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் திட்டுவது போல அடிப்பது போல கற்பனை செய்து உள்மனம் பின்னிக் கொண்டிருக்கும். அதனால் நீ எதையும் கடந்து போக கற்றுக்கொள். ஏனென்றால் மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கும் நியாயங்களுக்கும் நீ எதையும் தேட வேண்டாம். காயங்களுக்கும் நியாயங்களுக்கும் தேட வேண்டாம். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி பெறுவது சாதாரண விஷயமல்ல. ஒரு செயலை செய்யும் போது சரி எது தவறு எது என்று யோசித்து செய்ய வேண்டும். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும் என்று. நீ பொறுமையாக மட்டும் இரு. வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ கூறிய விஷயத்தை கூட, நீ சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதை மனதிற்குள் எடுத்து கொள்ள வேண்டாம். புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரமே உண்டாகிறது. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். ஏனென்றால் நீ ஒரு நல்லதொரு பாக்கியசாலியாகத்தான் இருக்கிறாய். இந்த வைரக்கல் விலை மதிக்க முடியாத பொருளாக மாறப்போகிறது. இப்பொழுது என் செல்ல பிள்ளைக்கு சந்தோஷம்தானே? உன் சாயப்பா உனக்கு தரும் பரிசு உன் நம்பிக்கை, உன் பொறுமை என்றுமே வீண் போகாது. உன் சாய் உன்னை பட்டை தீட்ட தீட்ட மிக மிக பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையப் போகிறாய். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.